பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய குடும்பத்தார் ரட்சிக்கப்படும்படிக்காக பல வருஷமாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கணவருக்காக, என்னுடைய மனைவிக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய பெற்றோர்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். அவங்க மனம் திரும்ப மாட்டேன்கிறார்கள், சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேன்றாங்க, ரட்சிக்கப்பட மாட்டேன்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்து கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். அந்த காரியத்தில் நமக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். ஆதியாகமம் 19வது அதிகாரம் 29வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும் பொழுது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பிப்போகும்படி அனுப்பிவிட்டார். ஆபிரகாமுடைய சகோதரன் மகன்தான் இந்த லோத்து. இந்த லோத்து உலகப் பொருட்கள் மேலே ஆசை வைத்து பொருளாசையினால இந்த சோதோம் கொமோரா பட்டணங்களில் போய் குடியிருக்கிறார். ஆனால் அந்த பட்டணத்தினுடைய பாவங்கள் பெருகி அதனுடைய கூக்குரல் தேவனுடைய சந்நிதியில் எட்டினபடியினால அந்த பட்டணங்களை அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் அழித்து போடும்படிக்காக தம்முடைய தூதர்களை அனுப்பியிருக்கிறார். நாம் வாசித்த அந்த வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமை தேவன் நினைவு கூர்ந்து லோத்துவை அந்த அழிவிலிருந்து தேவன் காப்பாற்றினார் என்பதாக. இதுக்கு முன்னாடி இருக்கிற அதிகாரத்தை நீங்கள் போய் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த பட்டணங்களை அழிக்கும்படிக்காக தேவன் வந்திருந்த பொழுது ஆபிரகாம் போராடி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, 50 நீதிமான்கள் அந்த பட்டணத்தில் இருந்தால் அவர்களோடு கூட சேர்த்து இந்த பட்டணங்களை அழித்து போட்டு விடுவீரா, துன்மார்க்கரோடு கூட நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரா என்பதாக அவர் போராடி ஜெபிக்கிறார். 45 பேர் இருந்தால், 40 பேர், 30 பேர், 20 பேர், 10 பேர் இருந்தால் அந்த பட்டணங்களை அவர்களோடு கூட சேர்த்து நீர் அழித்து போட்டு விடுவீரா என்று சொல்லி போராடி ஜெபிக்கிறார். தேவன் சொல்லியிருந்தார், 10 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்பதாக. ஆனால் அங்கே 10 நீதிமான்கள் இல்லை. ஆனால் அந்த பட்டணத்தை தேவன் அழிக்கும் பொழுது ஆபிரகாமை தேவன் நினைவு கூர்ந்தாராம். ஆபிரகாம் போராடி ஜெபித்த அந்த ஜெபத்தை நினைவு கூர்ந்தாராம். அதனுடைய விளைவாக ஆபிரகாமுடைய சகோதரன் மகன் லோத்துவை அந்த அழிவிலிருந்து தப்பித்து செல்லும்படிக்காக காப்பாற்றினார் என்பதாக. இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் வீண் போகாது. நம்முடைய உறவினர்களுக்காக நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த ஜெபம் ஒரு காலமும் வீண் போகாது என்று சொல்லி தேவன் இன்றைக்கு இந்த சம்பவத்தின் மூலியமாக, இந்த வசனத்தின் மூலியமாக நம்மை பலப்படுத்துகிறார். நமக்கு பெரிய நம்பிக்கையை அவர் ஊட்டுகிறார். அநேக வருஷங்களாக நான் ஜெபிக்கிறேன், இவர்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்களா என்று சொல்லிட்டு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை அவர் கேட்பார். இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்கிறதாக வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம்.
நம்முடைய ஜெபம் இன்றைக்கு நம்முடைய உறவினர்களை நிச்சயமாக தேவனுடைய கண்களில் கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளும்படிக்காக செய்துவிடும். அவர்களை தேவன் அவர்கள் இருக்கிற சூழ்நிலையில சந்திப்பார். ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானத்தை உண்டு பண்ணுவார். தம்மோடு ஐக்கியமாக தம்மை ஆராதிக்கிற ஜனங்களாக தேவன் அவர்களை மாற்றுவார். இந்த உலகத்திற்காக வைத்திருக்கிற அந்த நியாய தீர்ப்பிலிருந்து நிச்சயமாக அவர்களை தப்பிக்கும்படிக்காக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படிக்காக செய்து விடுவார். ஆகையினால கர்த்தர் நம்மை இன்றைக்கு பலப்படுத்தி சோர்ந்து போகாமல் அவருடைய ரட்சிப்புக்காக தொடர்ச்சியாக ஜெபிக்கும்படிக்காக தேவன் நம்மிடத்தில் சொல்லுகிறார். நான் ரட்சிக்கப்பட்ட அந்த ஆரம்பத்தில் என்னுடைய குடும்பத்தார், உறவினர்கள் என்று சொல்லி பெரிய பட்டியலை எழுதி வைத்து அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருப்பேன். இன்றைக்கு அந்த பட்டியலை எடுத்து பார்க்கும் பொழுது 90% அதில் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகுவதாக. அப்படியே உங்களுடைய ஜெபத்தையும் கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் அவர் சந்திப்பார். நம்முடைய உறவினர்களை கர்த்தர் சந்திப்பார். அவர்களை இயேசு கிறிஸ்துவுடைய ரட்சிப்பை காணும்படிக்காக செய்து விடுவார். நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இதோ அன்றைக்கு ஆபிரகாமுடைய ஜெபத்தை நீர் நினைவு கூர்ந்து, ஆபிரகாமை நினைவு கூர்ந்து லோத்துவை காப்பாற்றின தேவன், இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை கேட்டு எங்களுடைய உறவினர்களை நீர் சந்திக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானத்தை அவர்களுக்கு தரும்படிக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் மேலே கிருபையாய் நீர் மனம் இறங்கி இந்த உலகத்திற்கு வைத்திருக்கிற அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்றும்படிக்காக ஜெபிக்கிறோம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படிக்காகவும் நீர் செய்வீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.